வணக்கம். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாற்றப்படுகிறாரா? அதற்கு பதிலாக ஆதவ் அர்ஜுனா நியமிக்கப்படுகிறாரா? தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் பெரும் துயர சம்பவத்திற்கு பின்பு மிகப்பெரிய மாற்றம் எதுவும் இல்லாமல் அமைதியான சூழ்நிலையே நிலவி வருகிறது. கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு முன், கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின் என தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அரசியலை பிரிக்கலாம். கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு முன்பாக விஜய் அவர்களின் அதிகாரத்தை விட அனைத்து விதமான அதிகாரங்களையும் கொட்டி வைத்திருந்தது புஸ்ஸி ஆனந்த் மட்டுமே. விஜய் அவர்கள் எந்த இடத்தில் மாநாடு, எந்த இடத்தில் பேசுவது என்பது மட்டுமே விஜய் அவர்களுக்கு தெரியும். மற்றபடி எதுவும் தெரியாது. கூட்டத்தை கூட்டுவது, எத்தனை பேர் வருகிறார்கள், எப்படி கூட்டி வருவது, என்னென்ன பணிகளை மேற்கொள்வது என அனைத்தும் புஸ்ஸி ஆனந்திற்கு மட்டுமே தெரியும். இப்படி புஸ்ஸி ஆனந்த் அதிகார மையமாக வலம் வந்தார். விஜயின் பேனரை விட புஸ்ஸி ஆனந்தின் பேனர் பெரிய அளவு ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்தது. புஸ்ஸி ஆனந்த் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும் அளவிற்கு அவர் வளர்ந்திருந்தார். இது பற்றி அப்பொழுது விஜயிடமே அறிக்கை கொண்டு செல்லப்பட்டது. விஜய் கண்டித்திருந்தார் என்றும் கூறப்பட்டது. மேலும் புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட செயலாளர்களை நியமிக்க பணம் பெற்றுக்கொண்டு செயல்படுகிறார் என்றும் சொல்லப்பட்டது. இது பற்றியும் விஜய் விசாரித்ததாக சொல்லப்பட்டது. இப்படி புஸ்ஸி ஆனந்தின் மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் புஸ்ஸி ஆனந்த் அதிகார மையமாகவே வலம் வந்தார். ஆனால் கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பு புஸ்ஸி ஆனந்தின் நிலை இறங்குமுகமாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாகிவிட்டார். பொது வாழ்க்கைக்கு வந்த பின்பு சட்டங்களை நேரடியாக அணுக வேண்டும். எந்த பிரச்சனை என்றாலும் ஓடி ஒளியக்கூடாது. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் இருபது நாட்களாக தலைமறைவாக இருந்தார். அதே சமயத்தில் அக்கட்சியின் தேர்தல் பிரிவு செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களோ தவறாக ஒரு பதிவை பதிவிட்டார். அது அதனால் அவர் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. அவரை கைது செய்யும் நிலையிலும் இருந்தது. ஆனால் அது பற்றி கவலைப்படாமல் நேரடியாக டெல்லிக்கு சென்று கரூர் பெருந்துயர சம்பவத்தை விஜய் கேட்டுக்கொண்டதுபடி சிபிஐ விசாரணைக்கு மாற்றும் அளவிற்கு அனைவரையும் சந்தித்து அனைத்தையும் அங்கு செய்து முடித்தார். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்ட பின்பு வெளியே வந்தார். மேலும் கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு காரணமாக இருந்ததாக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் பொருளாளர் பவுன்ராஜ் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட போது புஸ்ஸி ஆனந்த் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. புஸ்ஸி ஆனந்த் இந்த கட்சியை அழிக்க நினைக்கின்றார், விஜயை தவறாக வழிநடத்துகிறார். இந்த பெருந்துயர சம்பவத்திற்கு காரணமே புஸ்ஸி ஆனந்த் தான். எனவே அவரை அதிகாரத்திலிருந்து நீக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்திற்குள்ளேயே போர்க்குரல் வெடிக்க தொடங்கிவிட்டது. மேலும் ஆதவ் அர்ஜுனா இந்த வழக்கை நேரடியாக எதிர்கொண்டார். டெல்லிக்கே சென்று விஜய் கேட்டுக்கொண்டது போன்று செய்து முடித்தார். ஆதவ் அர்ஜுனா தான் இதற்கு சரியான ஆள். ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் போன்றோர்கள் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்தால் இந்த கட்சி வளராது, அதற்கு பதிலாக அழிந்துவிடும். புஸ்ஸி ஆனந்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் உள்ளது. எனவே புஸ்ஸி ஆனந்தை அந்த பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும், அதற்கு பதிலாக ஆதவ் அர்ஜுனாவை சேர்க்க வேண்டும் என பலர் கூறி வருகிறார்கள். புஸ்ஸி ஆனந்திற்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் ஒரு சிலரோ ஆதவ் அர்ஜுனா பொதுச் செயலாளர் பதவியை பெறுவதற்காக வேண்டுமென்றே தவறாக புஸ்ஸி ஆனந்தை வழிநடத்தினார், மேலும் ஆதவ் அர்ஜுனா மூலமாகத்தான் அனைத்தும் நடைபெற வேண்டும் என காட்டிக்கொள்வதற்காகத்தான் அவர் டெல்லி சென்று இந்த வழக்குகளை சந்தித்தார். எனவே ஆதவ் அர்ஜுனா உள்நோக்கத்தோடு செயல்பட்டு புஸ்ஸி ஆனந்தின் பதவியை பறிக்க காரணமாக அமைந்துவிட்டார் என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். நன்றி.